ஸ்தேவான் நல்ல வாலிபன், இன்னும் கல்யாணம் கூட ஆகலை. சபையில் இருக்கிறவங்க என்ன நினச்சிருப்பாங்க? வாலிப சகோதரனாக இருக்கிறான், நல்ல வைராக்கியமாக இருக்கிறான், ஒரு நல்ல தேவபக்தியுள்ள பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம், சபைக்கு பிரயோஜனமாக இருப்பான் அப்படின்னு தானே நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவனுக்கு என்ன நடந்தது? கல்லால் எரியப்பட்டு அவன் கொல்லப்பட்டான். முதன் முதல் இரத்த சாட்சி. ஆனால் கொஞ்ச நாள் எரிந்து பிரகாசித்தான். அந்த கொஞ்ச நாள் எரிந்து பிரகாசித்ததிலே அவன் பெற்றுக்கொண்டது என்ன? அவன் கண்டுபிடித்தது என்ன ஆண்டவரிடத்திலே? அந்த வசனத்தை பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரம். கொஞ்ச நாள் வாழ்க்கையிலே அவன் ஒன்றை கண்டுபிடித்தான், ஆண்டவரிடத்திலிருந்து கண்டுபிடித்தான். இயேசு எப்படி இருந்தாரோ அப்படி கண்டுபிடித்தான். ஏழாம் அதிகாரம் அறுபதாவது வசனம். ஏழாம் அதிகாரம் அறுபதாவது வசனம். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிருங்க ஆண்டவரே. என்ன பாருங்க, ஒரு மனுஷன் சாகிற நேரத்திலே சாகிற நேரத்திலே இரக்கம் வழிந்தோடுகிறது. ஐயா, அவன் அடிக்கிற கல்லு உன்னோட ரத்தத்தை வழிந்தோட செய்கிறதே, உனக்கு வலிக்கலையா? இல்ல, என்னிடத்துல இரக்கம். அதாவது இயேசுனுடைய விழாவிலே ஓங்கி குத்தினார்கள். அந்த குத்தினவர்களிடத்துல என்ன இருந்து வந்தது? ஆண்டவரிடத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. அது என்னது? அது இரக்க இரக்கமுள்ளதாக இருந்தது. இரக்கத்தின் தண்ணீர், இரக்கத்தின் ஒரு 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 பசியோடு இருக்கிற தாகமாக இருக்கிறவனுக்கு தண்ணீர் கொடு அப்படின்னு சொல்லுகிறது போல அந்த இரக்கத்தின் தண்ணீர் தான் அவருடைய விழாவிலிருந்து புறப்பட்டு வந்ததை தவிர வேறொன்றும் இல்லை, வேறொன்றும் வரவில்லை. இந்த ஸ்தேவானை பாருங்கள், எல்லாரும் கல்லெறிந்து கண் போய்விட்டது, மூக்கு போய்விட்டது, முகம் சிதைந்து விட்டது. ஆனால் இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்திலே கொஞ்சம் ஆவிஸ் அப்படியே எந்திரிச்சு முழங்கால் போட்டு, முழங்கால் போட முடியுமா? போட முடியாது. கால் எலும்பு ஒடித்து விட்டார்கள், கையெலும்பை ஒடித்து விட்டார்கள். எப்படியோ முழங்கால் போட்டு அவன் சொல்லுகிறது என்ன? ஆண்டவரே, இந்த பாவத்தை என்ன செய்யாதிரும், இவர்கள் மேல் சுமத்தாதிரும். சகோதர சொல்ல, இந்த இரக்கத்தை கொஞ்சம் வர் கொஞ்சம் ரட்சிக்கப்பட்டு கொஞ்ச நாள்லேயே ஸ்தேவான் கண்டுபிடித்தது போல இந்த திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவனாய் ஸ்தேவான் மாறிவிட்டானே.